எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் நம்ம தான் பக்கத்தில் இருக்கிறத விட்டுட்டு தூரத்தில் இருக்கிறதெல்லாம் தேடிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் எனக்கு நடந்துச்சு. அதை இந்த வீடியோஸில் பார்க்கலாம். இன்றைக்கி பண்ணையில் வந்து கொஞ்சம் வேலை, அதனால் போயிருந்தேன். அப்போ அந்த பண்ணைக்காரங்களோட தோட்டத்தில் வந்து ஜாதிக்காய் இருந்துச்சு. ரொம்ப நாளாக எங்கள் வீட்டுக்காரரும் சொல்லிகிட்டு இருந்தார், இந்த மாதிரி அவங்க காட்டில் வந்து ஜாதிக்காய் அதுக்கப்புறம் கடுக்காயெலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி. நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அந்த வாய்ப்பு இன்றைக்கி தான் அமைஞ்சுது. அதனால் தோட்டத்தில் புகுந்து ஒரு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த மரம் ஃபுல்லாக ஜாதிக்காயாக தொங்கிட்டு, அப்புறம் பாக்கு தோட்டமும் இருந்துச்சு. அதை நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் வீடியோ எடுத்துட்டேன். அப்புறம் ஒரே ஒரு காய் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன், உங்களுக்கு வந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஜாதிக்காயெல்லாம் யார் பார்த்துருக்கீங்க, யார் வீட்டில எல்லாம் வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு குச்சி கிடச்சா போதும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாதிக்காய் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லைங்க, அதை உடச்சி காமிக்கிறேன். ஆனால் வாசனை செமையாக இருக்குங்க, நல்ல நறுமணமாக நல்லா இருக்குது. அந்த மேலே இருக்க தோலை வந்து ஊறுகாய் போடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த சிவப்பு கலரில் இருக்குது இல்லைங்க, அதுதான் ஜாதி பத்திரி. இதை வந்து நம்ம சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, இந்த பிரியாணிக்கு மற்ற ஸ்பைசஸ் ஐட்டம் மசாலா ஐட்டத்துக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் அதுக்கு. அப்புறம் அதோட விதையும் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது தான். பார்க்குறக்கே ரொம்ப ஹாப்பி. ஏன்னா தொட்டு பார்க்கணும்னு நினச்சேன், இப்படி ஒரு காய் வந்து கிடைக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்கல. அதுக்கப்புறம் வந்து பண்ணையிலேருந்து வரும்போது ஒரு ஆறு இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துருக்கீங்க, பாலாறு அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த ஆற்றுக்கு போய் பார்க்கணும், சில செடிகள்லாம் நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாரமாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் தனியாக போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அப்புறம் பயப்படக்கூடாது, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தை வர வச்சு போயிட்டேன். போய் பார்த்தா செம்ம அழகாக இருக்குது. சில பறவைகள்லாம் அப்படியே கத்துற சவுண்டு, அப்படியே ஒரு அமைதியான தண்ணியோட சவுண்டெல்லாம் அப்படியே செமையாக இருந்துச்சு. அந்த ஃபீல் வந்து நம்ம அங்கே போய் ஃபீல் பண்ணால் மட்டும்தான் தெரியும். அங்கே சில நீர் தாவரங்கள் இருந்துச்சு. இதெல்லாம் பறித்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பறிக்க போனேன். டக்குன்னு வழுக்கி கீழே விழுந்துட்டேன். சரி, யாரும் பார்க்காததுக்கு முன்னாடி எந்திரிச்சு அப்புறம் இன்னொரு நீர் தாவரத்தை பறிச்சுட்டு அங்கே பார்த்தா நிறைய செடிகள். அதில் வந்து இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் சில பாட்டியம்மாலாம் விற்கிறாங்க. ஆனால் இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி இல்லை, பட் விற்கிறாங்க. இது என்ன செடின்னு எனக்கு தெரியல. அப்புறம் இது வந்து வெள்ளை கரிசாலை, இது நிறையா இருந்துச்சுங்க. இதெல்லாம் தேடும் போதெல்லாம் எனக்கு கிடைக்கவே இல்லை. இப்படி பக்கத்துலேயே இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த ஆற்றுக்கு வந்து நான் நிறைய தடவை போயிருக்கேன். ஆனால் இந்த இடத்த வந்து நான் பார்க்காமையே விட்டுட்டேன். இப்போ தான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். அங்கே பார்த்தா நிறைய செடிகள், நான் தேடின எல்லா செடிகளும் இருந்துச்சு. நீர் பிரம்பி இருந்துச்சு, அந்த வெள்ளை கரிசாலை இருந்துச்சு, அது நிறையா இருந்துச்சு. ஒரு நாலஞ்சு செடி போல் மட்டும் பறிச்சுட்டு வந்தேன். எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துருந்துச்சு. நான் பார்த்ததெல்லாம் நிறைய இடங்கள்ல சின்ன சின்ன செடியாக தான் பார்த்தேன். இது வந்து ரொம்ப பெருசு பெருசாக வளர்ந்துருந்துச்சு. அதனால் ஒரு நாலஞ்சு செடியை பக்கம் பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். அப்புறம் நீர் பிரம்பியும் நிறையா இருந்துச்சு. ஏன்னா அந்த ஆற்றுல கொஞ்சம் கொஞ்சம் அந்த குட்டை மாதிரி இருக்க இடத்துல தண்ணி சேர்ந்துருக்கும்ல, அந்த இடத்துல எல்லாம் பாசத்தோடு சேர்ந்து பாசமாக அந்த நீர் பிரம்பியும் வளர்ந்துருந்துச்சு. அதுவும் கொஞ்சம் பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். அது கூட சில செடிகளும் பறிச்சுட்டு வந்தேன். சில கீரைகளும் இருந்துச்சு. நீர் பிரம்பி, அதுக்கப்புறம் வந்து பொடுதலை, கரிசாலை, மஞ்சள் கரிசாலை, வெள்ளை கரிசாலை, இதெல்லாம் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். அதே மாதிரி நிறைய பேர்கிட்ட ஐம்பது ரூபா, நாற்பது ரூபா, அறுபது ரூபான்னு சொல்லியெல்லாம் இந்த வெள்ளை கரிசாலை வாங்கினேன். எனக்கு வளரவே இல்லை. பட் இப்படி கிடைக்கும்னு நினச்சி பார்க்கல.